Thangamagan இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
சுப்பா என்ன டயர்டு. சேலையை மாத்திட்டு நைட்டி போட்டதுக்கு அப்புறம் தான் நிம்மதியா இருக்கு. அடடி, இங்க யார் வந்திருக்கா?
யார் வந்திருக்கா?
நீங்க என்ன இந்த பக்கம்?
நான் யாரு? நான் கேட்டதுக்கு இன்னும் பதிலே வரலையே.
ஏன் உங்களுக்கு தெரியாதா நீங்க யாருன்னு?
எனக்கு தெரியுமே. உனக்கு தெரியுமா?
இப்ப என்னாச்சு? வந்ததுல இருந்து இறக்க மடக்காவே பேசுறீங்க.
யார் நான் பேசுனா? யார் வந்திருக்கான்னு கேட்டுட்டு நான் யாருங்கிறதே நீ சொல்லாம இருக்க. நான் யாருன்னு தெரியாத ரம்யா? என்ன தவிர அந்த ரூம்க்கு யார் வருவா? ஏன் அப்படி நீ கேட்ட?
இப்ப நான் கேட்டதுல என்ன ஆயி போச்சு?
நான் யாருன்னு கேட்டதுல ஆன்சர் பண்றதுக்கு உனக்கு என்ன ஆயி போச்சு? புருஷன் உன்னால சொல்ல முடியலையா? இல்ல அதை சொல்றதுக்கே உனக்கு பிடிக்கலையா?
சண்டை போடணும்னு வந்திருக்கீங்களா?
நீ தான் அப்படி பேசுன. ஏன் அப்படி பேசுன?
தெரியாம சொல்லிட்டு போதுமா?
ஆன்சர் வரலையே.
நீங்க என் புருஷன், எப்போனாலும் நீங்க வரலாம், எப்போனாலும் நீங்க போலாம், போதுமா? இப்ப என்ன வந்தீங்க? உங்க பிரதர் வரலையா?
பிரதரா? எனக்கு நிறைய பிரதர் இருக்காங்களே, எந்த பிரதரை சொல்றீங்க?
உங்க தம்பியை தான் சொல்றேன்.
<laughs> தம்பியா?
ஆமா ஆமா,
சரி ரம்யா, எனக்கு அவன் தம்பி, உன்னை பொறுத்தவரை அவன் தம்பி. கேட்கறதுக்கு நல்லா இருக்கு ரம்யா, புது வடா இருக்கா, அது சிரிப்பா வேற வருது. சரி அதெல்லாம் போட்டும், ஃபங்க்ஷன்ல எப்படி இருந்துச்சு உனக்கு?
ஃபங்க்ஷன்ல நல்லா தாங்க போச்சு, நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. கடைசியில
கடைசியில என்னாச்சு?
மூட் அப்செட் ஆயிட்டுங்க.
ஏன் மூட் அப்செட் ஆகுற மாதிரி என்ன நடந்துச்சு?
பார்க்க கூடாதுன்னு நினைச்சு பாத்துக்கோங்க, அதை பாத்துட்டேன்.
எதையோ?
அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க.
ஏன் ரம்யா, ஏன் அதை மட்டும் சொல்ல முடியாதுன்னு சொல்ற? இவ்வளவு நேரம் எல்லாத்தையும் சொன்னேன், அதையும் சொல்ல வேண்டியதானே?
அதெல்லாம் வேண்டாங்க.
ஏன் ரம்யா, என் மனசு கஷ்டப்படுனா?
அதெல்லாம் தேவையில்லைங்க. எனக்கு டயர்டா இருக்கு, தூங்கணும்.
என்ன தேவையில்ல? அது முதல்ல சொல்லு, அதுக்கப்புறம் தூங்கு.
எனக்கு அதெல்லாம் சொல்றதுக்கு விருப்பம் இல்ல.
அதான் கேக்குறேன், ஏன்?
விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்களேன்.
அதெல்லாம் என்னால விட முடியாது. உன் ஆசையை நிறைவேற்றணும்ல,
ஆசைலாம் இல்லைங்க. இன்னைக்கு வளகாப்பு ஃபங்க்ஷன் நல்லா போயிட்டு இருந்துச்சா, முடிய போற சமயத்துல ஒரு இரிட்டேட்டிங்கான ஒண்ணு பாத்துட்டேன் பாத்துக்கோங்க. அதான் என் மண்டைக்குள்ள குறைஞ்சுக்கிட்டே இருக்கு.
அதத்தான் சொல்லுங்கிறேன். அப்படி என்னது இரிட்டேட்டிங்க பார்த்த நீ?
அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாதுங்க.
அப்ப என்கிட்ட சொல்லாம உன் ஆத்தா கிட்ட சொல்லுவியோ?
என்ன மரியாதை இல்லாம பேசுறீங்க?
ஏ பயமுடி, என்னடி நினைச்சிட்டு இருக்க நீ? நீ என்ன வேணாலும் பேசுவ, நீ என்ன வேணாலும் பண்ணுவ, நாம இப்படி இருக்கோம், அதனால இதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டவ அப்படின்னு நீ நினைச்சிட்டியோ? நான் உன்கிட்ட ஆரம்பத்திலே படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன், வயித்துல பிள்ளைகள் இருக்கு, அதனால இப்படி அடுத்தவங்களை பத்தி வன்மமா யோசிக்காதன்னு நான் சொல்லியிருக்கேனா இல்லையா? என்ன பொம்பளடி நீலாம்? நீ தான் எப்படி இருக்கன்னு பார்த்தா உன் ஆத்தாக்காரி உனக்கு மேல இருக்கா? லாஸ்ட்ல நீ எதை பார்த்தேன்னு சொன்ன? ரொம்ப மூட் அப்செட் ஆயிட்டோ அப்படி சொல்ல வேண்டியதானே? உங்க தொம்பிய பார்த்ததுனால தான் என் மூட் அப்செட் ஆயிட்டுன்னு சொல்ல வேண்டியதானடி? அதுக்கெல்லாம் 5 நாளா நீ என்கிட்ட இடிச்சுக்கிட்டு தொம்பின்னு சொல்றேனே, உனக்கு எவ்வளவு திமிரு? நான் அன்னைக்கே உன்கிட்ட சொன்னேன், இன்னொரு தடவை நீ தம்பிக்கு பதிலா தொம்பின்னு சொன்ன, அப்ப நீ இப்படி இருக்கியன்னு நான் நினைச்சு பார்க்க மாட்டேன்னு சொன்னேன். அவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமும் இடிச்சுக்கிட்டே தொம்பின்னு சொல்றேனே, என்ன தைரியம் உனக்கு? உனக்கு ரொம்ப மிதப்படி. கடவுள் உனக்கு ஒண்ணுக்கு பதிலா ரெண்டு கொடுத்துட்டாருன்னு அந்த தைரியத்துல தானே இவன் என்ன செஞ்சிருவான்னு நீ நினைச்சிட்டு இருக்க. நீ என்ன வேணாலும் பேசுவேன் நான் கேட்பேன்னு நினைச்சிட்டேன். என்னடி பாக்குற? நீ என்ன நினைக்க?
தும்பின்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்கு இவ்வளவு பேச்சு பேசானே தான் நினைச்சிட்டு இருக்க. நான் அதுக்கு மட்டும் பேசல. மவளை இன்னைக்கு டே ஃபுல்லா உன் பக்கத்துல தானே இருந்தேன். உன் பக்கத்துல இருந்து நான் எல்லாத்தையும் பார்த்தேன் பாத்தியா? அதை தாண்டி நான் இப்ப பேசுறேன். என்னடி நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்களா? நீங்க ரெண்டு பேரும் மட்டும் புத்திசாலி, மத்தவங்க அங்க இருக்கவங்க பூரா பைத்தியக்காரங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கனே. நீ அம்மானு ஒரு வார்த்தை சொல்ற, என்ன பாக்கேமா? என்னடி கோடு வடிது? இதைத்தான் நீங்க ரெண்டு பேரும் போன்ல பேசியலோ?
ஆமா, உங்க தம்பி கிட்ட இருந்து என் தங்கச்சி காப்பாத்தணும்ல.
ஏண்டி அவன் அவளை கூட்டிட்டு போய் ரேப்பாடி பண்ண போறான்? என் தம்பி நீ எப்படி நினைச்சிட்டியோ? நீங்க ரெண்டு பேரும் பண்ண டார்ச்சர்னால தானே என் தம்பி அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி பாட்டினா.
கல்யாணத்துக்கு பண்ணாலும் பார்க்காம இருக்காங்க.
அவன் கண்ணு அவன் யாரனாலும் பாப்பான். உனக்கு என்னடி? அவன் உன்னையா பாக்கான்? அவன் பாக்கான் அவன் பாக்கான்னு சொல்லிட்டு உன் தங்கச்சி தானே பாக்கான். அதுல உங்க கண்ணுக்கு தெரியல, அவன் பாக்குறது மட்டும் தான் உங்க கண்ணுக்கு தெரியுது, அப்படித்தானே? அப்படி அவன் பார்க்க கூடாதுன்னா உன் தங்கச்சி வீட்டுக்குள்ள இல்லாட்டி கூட்டி வச்சுட்டு வந்திருக்கணும்.
நாங்களும் அப்படித்தான் நினைச்சோம். அப்பா தான்
கேட்டேனே, எல்லாமே கேட்டேன். அவன் வரலன்னு உங்க அப்பா வரமாட்டேன்னு சொல்லிட்டவ அப்படின்னு உங்க ஆத்தக்காரி சொன்னான். நான் கேட்டேன் எல்லாத்தையும்.
ஒட்டு கேட்டீங்களா?
பப்பர் பையன் வெளியே நின்று பேசிட்டு இருந்தீங்க, இதுல என்னடி ஒட்டு கேட்க இருக்கு? ஆனா நல்லா பேசுனீங்க, எல்லாத்தையும் கேட்டேன். கேட்க கேட்க அப்படியே குளு குளுன்னு இருந்துச்சு. எப்படா வீட்டுக்கு வருவோம், இதெல்லாம் உன்கிட்ட கேட்போம் தான் இருந்தேன்.
ஓ, அப்ப சண்டை போடணும்னு ரெடியா தான் வந்திருக்கீங்க.
ஆமாடி, அதுக்கு தாண்டி வந்தேன்.
ஓஹோ, இது எனக்கு தெரியாம போச்சே.
தெரிஞ்சிருந்தா இனி அடிச்சு அனுப்பிருப்பியோ?
நானும் உங்களுக்கு சமமா பேசிருப்போம்ல.
நீ என்னமா குறையா பேசுன? நீ பேசுற வார்த்தை எல்லாமே சண்டை போடுற மாதிரி தானே இருக்கு. உனக்கு நல்லாவே தெரியும் தொம்பின்னு சொன்னா எனக்கு பிடிக்காதுன்னு. ஆனாலும் நீ எதுக்கு தொம்பின்னு சொன்ன? சண்டை போடணும்னு தானே சொன்னேன். என்கிட்டயே நடிக்கிற என்னடி? என்ன ஆச்சு? என்ன சத்தம்?
வந்துட்டான், வெளியே போடா.
ஏய், யாரடி பேசுற?
உங்க தொம்பியை தான் பேசுறேன். யார் உங்களை அவன் எப்படி வரலாம்?
ஏய், இது எங்க வீடு, அவன் எங்கனாலும் வருவான். இப்போ நான் இருக்கிறேன், அதனால அவன் வந்திருக்கான். அவனை ஏன்டி வரக்கூடாதுன்னு சொல்ற?
இந்த பொம்பளை பொறிக்கெல்லாம் யார் உங்களை வந்து நிக்க கூடாது.
அக்கா, என்ன பேசுற நீ?
ஏய், யாரா உனக்கு அக்கா? அக்கா சொக்கன்ட்டு வந்துட்டேன். அவனை பத்தி தெரியுமாடா உனக்கு?
எனக்கு நல்லாவே தெரியுமே. தராதரம் தெரியாத நாய்கள் எல்லாம் அம்மான்னு கூப்பிடுதாம்ல, அதனால இவனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்.
ஏய் ஏய், உனக்கு எவ்வளவு திமிரு? என் வீட்டுல வந்து நின்னுக்கிட்டு என்னைய நாயின்னு சொல்லுவ?
அவன் சரியா தானே சொல்றான்.
என்ன சரியா சொன்னா? கண்ட நாயில என்னைய நாய்ங்குது, அது சரியா சொன்னானோ?
அவன் என் மாப்பிள, நான் அவனுக்கு மச்சான்.
நான் இல்லாம அவன் உங்களுக்கு மாப்பிள்ளை ஆயிட்டானோ?
ஆமாடி, நீ சொன்னாலும் சொல்லலனாலும் அவன் எனக்கு மாப்பிள தான், நான் அவனுக்கு மச்சான் தான். உன்னாலதான் அவன் உறவுன்னு நினைக்காத. எனக்கு தம்பிங்களும் இருக்காங்க, தங்கச்சிங்களும் இருக்காங்க. அந்த வகையில தான் அவன் எனக்கு மாப்பிள.
உங்க எல்லாருக்கும் தான் ஊர் ஃபுல்லா உறவுன்னு சொல்லுவீங்களே.
ஆமாடி, பிரச்சனைன்னு வந்தா நாங்க அதை தட்டி கேட்போம், நாங்க முன்னதான் நிப்போம்.
நாங்க வம்பு சண்டைக்கு போறதில்ல, வந்த சண்டைய விடுவதில்லை, வரி புலி நான் தோத்ததில்லையடா.
எங்களுக்கு ஊர் ஃபுல்லா உறவு தான், ஆனா உனக்கு உறவே இல்ல தெரியுமா?
என்னை அனாதைன்னு சொல்றீங்களோ?
அதனடி உண்மை, அதத்தான் சொல்ல வந்தேன்.
எனக்கும் ஆளுங்க இருக்காங்க, நான் ஒண்ணும் அனாதை இல்ல.
அதனடி இந்த வார்த்தை வர புருஷன் நான் இருக்கும்போது உன்னால ஒண்ணும் சொல்ல முடியல, நான் அனாதை இல்லைன்னு ஒரு வார்த்தை உன்னால சொல்ல முடியல. அப்பவும் நான் கேட்கும்போது நான் தாய் தகப்பன் இல்லாத அனாதை தானே அப்படின்னு நீலி கண்ணீர் வடிப்ப. இன்னைக்கு பெரியப்பா பெரியம்மா கிடைச்ச உடனே அப்பா அம்மானே உன்னை பெத்தவங்களாடி அவங்க.
கூட பிறக்கவே இல்ல அந்த தங்கச்சிய. தங்கச்சி ஏன் தங்கச்சி மவள, அவ உனக்கு தங்கச்சி, அப்ப என் தம்பி என்னடி குப்பையில இருந்து எடுத்துட்டு வந்தனோ? கூட பிறக்காத உன் தங்கச்சி மேலே அவ்வளவு பாசம் வச்சிருந்தனா? என் தம்பி என் உயிர், என் கூட பிறந்தவன், அவன் மேல நான் எவ்வளவு பாசம் வச்சிருப்பேன். உனக்கு எல்லாம் என்னடி அருகதை இருக்கு இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு? அதானே உன் கூட யாராவது பிறந்திருந்தா தானே இந்த அருமைலாம் உனக்கு தெரிஞ்சிருக்கும். யாருமே இல்லாம வளர்ந்தவ தானே நீ. உன்னை போய் சிம்மாசனத்துல உட்கார வைக்கணும்னு நினைச்சிட்டானே நான். நீ நல்லவன் நம்பி விஷமலடி இருந்திருக்க நீ. அண்ணே அம்மானே வார்த்தையை விடாதீங்கண்ணே.
ஏய், யாருக்கு யாரம்மா நடிக்கிறியாடா? அழுது நடிக்கிறியோ?
ஏய் அவன் பாசத்தை நடிக்கிறானா சொல்ற?
ஆமா, அழுது நடிச்சிட்டு தான் இருக்க உங்க முன்னாடி.
சீ, நீ எல்லாம் ஒரு பொம்பளை. மாப்ள இவ பேசுறான்னு அழுதுட்டு நிக்க பாரு. இவெல்லாம் ஒரு ஆளு, இவ்வளவு பேர் நீ அம்மான்னு சொல்லிட்டு இருக்க. தகுதி பார்க்கணும் மாப்ள, இவளுக்குலாம் அந்த தகுதி கிடையாது. ஏன் மாப்ள நீயும் இப்படி பேசுற? மாப்ள இவன் இங்க நின்னாம்னா இப்படிதான் பேசுவான், இவனை கூட்டிட்டு போ. சரி மச்சான். அண்ணே வேண்டானே. ஏ போடா, நீ வா மாப்ள. அண்ணி கோவப்படாதீங்க அண்ணி, தயவு செஞ்சு சண்டை போடாதீங்க.
நீ யாருடா என்ன சொல்றதுக்கு? வெளிய போடா.
நீ வா மாப்ள, கண்ட நாய்கிட்ட உனக்கு என்ன பேச்சு, வா.
ஏய், நான் என்னடா சொல்றேன்?
ஏ போடி, வந்துட்டா பேசுறதுக்கு. நீ பேசுறதெல்லாம் கேக்குறதுக்கு நான் என்ன மாப்பிள்ளை நினைச்சியோ? நான் கௌதம்.
கண்ட நாயில என்ன பேசுது, அதையும் நீங்க வெக்கமில்லாம கேட்டுட்டு இருக்கீங்க.
அவன் அப்படி தாண்டி பேசுவான், அவனுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, அதனால அவன் அப்படித்தான் பேசுவான். இது என் தம்பியே பேசலாம், ஆனா அந்த நாய் தான் உன்னை அம்மான்னு சொல்லிட்டு இருக்கு.
பேசுவான், அவனுக்குலாம் என்ன தகுதி இருக்கு என்ன பேசுறதுக்கு?
உனக்கு என்னடி தகுதி இருக்கு என் தம்பி பேசுறதுக்கு?
ஆமா உத்தம, அவனை பத்தி நான் பேசிடக்கூடாது. அவன் எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியுமே.
எப்படிப்பட்டவன் எங்க சொல்லு பாப்போம்.
எல்லாம் எங்க அம்மா சொல்லியிருக்காங்க இவன் எப்படிப்பட்டவனு.
அதத்தான் கேட்கேன், உன் அத்தக்காரி என்ன சொன்னான்னு சொல்லேன்.
இவன் பொம்பளை பொறுக்கிட்டு அலைததை பத்தி தான் சொன்னாங்க. போததுக்கு நைட்டு ஃபுல்லா வெளியே தான் இருக்கானா, காலையில தான் வருவானா?
என்ன சொல்லுத? உங்க அம்மா லைட் பிடிச்சிட்டு போனாங்களாங்க அவனுக்கு காவலுக்கு.
எங்க அம்மா ஏன் அதெல்லாம் செய்ய போறாங்க? எங்க அம்மாக்கு என்ன ஆத்திரம்?
பிறகு என்ன மைத்துக்கிட்டே அவனை பத்தி தப்பு தப்பா பேசுறீங்க?
எங்க அம்மா கேள்விப்பட்டதை சொல்றாங்க.
கண்ணால் பார்ப்பதும் போய், காதால் கேட்பதும் போய், தீர விசாரிப்பதே மெய்யனு. நீ படிக்கலையா? படிக்காத தற்கொலை மாதிரி பேசுற. அறிவில்லையாடி உங்களுக்கு?
என்கிட்ட உங்க தம்பி புராணம்லாம் பாடாதீங்க.
இங்க எத்தனை பேர் இருக்காங்க தப்பா பேசிக்கிட்டு? நீ தானே நான் நிக்க.
நான் ஏன் பேசுற வேலை வச்சுக்கிடாதீங்க.
அதை விட மோசமா தான் உன்னை பேசிருக்கணும். என்ன பண்ண? இவ்வளவாவது டீசெண்டா பேசுறேன்னு நினைச்சுக்க. கொஞ்சமாவது பொம்பளைங்க மாதிரி நடந்துக்கங்க. அந்த பிள்ளை ஏன்டி இவ்வளவு பாடப்படுத்துறீங்க?
எந்த பிள்ளைய?
உன் தங்கச்சி தான் சொல்றேன்.
அவளுக்கு என்ன, அவ மகாராணி மாதிரி தானே இருக்கா?
எங்க நீங்க சாவி கொடுத்து ஆடுற பொம்மை மாதிரி தானே இருக்கா? பாவுண்டியாவா? என்னடி நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்களாம்? நில்லுன்னா நில்லு, உட்காருனா உட்காரு, கையில சத்திக்கிட்டையும் பேச கூட விட மாட்டேங்க. அப்படி என்னடி செஞ்சிருவாளோ அவள? அவளை கடத்திட்டு போய் கல்யாணம் முடிச்சு வச்சிருவாங்கன்னு பயப்படுத்தியோ? அப்படிலாம் நீ பயப்படாத. என் தம்பிக்கு அவளுக்கு நிச்சயதார்த்தம் ஆயிட்டு கல்யாணம் முடிக்கணும்னு நினைச்சாம்னா என் தம்பி அவன் தங்கச்சியை தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணுவாண்டி.
உங்க அனுமதி எல்லாம் அவனுக்கு தேவையில்ல.
தூக்கிட்டு போவான்.
ஏய், நீங்க இவ்வளவு பண்ணதுக்கு அப்புறம் அவளை தூக்கிட்டு போய் கல்யாணம் முடிக்க வைக்கணும் இல்லையான்னு பாரு.
அவ்வளவு தைரியமா உங்களுக்கு?
பொம்பளை உனக்கே இவ்வளவு தைரியம் இருந்தா ஆம்பளை எனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்? நான் ஒருத்தன் பக்கத்துல இருக்கனே, என்னை நீ கொஞ்சமாவது நினைச்சு பாத்தியா? அவள மாதிரி என்னையும் நீ பொம்மை நினைச்சிட்டியோ? கண்ணு தெரியாத குருட்டு பையன் நினைச்சிட்டியோ? காது கேட்காத செவிட்டு பையன் நினைச்சிட்டியோ? எதுவும் பேச முடியாத ஊமை நினைச்சிட்டியோ? மவள அவ்வளவு ஆத்திரத்தையும் உள்ள அடக்கிக்கிட்டு இருந்தடி. வீட்டுக்கு வரணும், இன்னைக்கே இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். அதாண்டி முடிவு கட்டிட்டு இருக்கேன்.
சரி முடிவு கட்டுங்க, நீங்களா நானா பாத்துருவோம்.
உன்கிட்ட எல்லாம் என்னடி இருக்கு பேசுறதுக்கு? என்ன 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 போறேன் என்ன போறேன், என்னடி இது? ஆம்பளை கிட்ட பேச போனா பொட்ட பிள்ளை கிட்ட தானே பேச போனா? அவளை நிம்மதியாவே இருக்க மாட்டீங்களா? அவ மனசுக்குள்ள இருக்கிறத பேசட்டுமே, உன்கிட்ட எப்படி பேச முடியும்? அக்கா நான் எப்படி பார்த்தா நீ தான் கேட்டுக்கணும். நான் ஏன் நீ கேட்காம இருந்துட்டேன்? என்ன நீ அவனை பத்தி வன்மமா பேசுறேன்னு தான் அவ உன்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம இருக்கா. உன் ஆத்தா கட்டிட்டும் பேச முடியாது, அவளுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட தானே அவன் மனசு விட்டு பேச முடியும். ஏன்டி பேசவே விட மாட்டேங்கிறீங்க? அவளை திரும்ப ஏன் வந்தான்னு நினைக்க வச்சுட்டு இருக்கீங்களோ நீங்க? எல்லா இடத்துக்கும் ஆள் அனுப்புறீங்க. அவ பாத்ரூமுக்கு போகல அப்பவும் ஆள் அனுப்புறீங்களா? இல்ல கேமரா வச்சிருக்கீங்களா? திருட்டுத்தனமா என் தம்பி கிட்ட பேசுறாளான்னு?
நாங்க ஒண்ணும் அவ்வளவு சீப்பான ஆட்கள் கிடையாது.
வெறும் என்னத்துக்காகடி அவள்கிட்ட பேசுறதுக்கு அனுமதிக்கல? அவ மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டிடுவாள்னு பயமா? நீங்க நினைச்ச மாதிரி தான் நடத்தணும்னு நினைக்கிறீங்களோ? உங்க வீட்டுக்கு மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்தானே, அவன் எப்படி எப்பட்டவன் யார்ட்டையாவது விசாரிச்சீங்களா? நீ தானடி சொன்ன என் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை யாருன்னு நான் தான் முடிவு பண்ணுவேன்னு. அவனை பத்தி நல்லா விசாரிச்சிட்டியா? நீ எங்க விசாரிச்சிருப்ப? நீ தான் 24 மணி நேரம் மொபைல்ல இருக்கியே. உனக்கு என்ன, உன் தங்கச்சியா இருந்தா தானே நீ விசாரிப்ப? என்ன இருந்தாலும் உன் கூட பிறக்காத தங்கச்சி தானே, அவன் நல்லா இருக்கணும்னு நீ நினைச்சிட போற. என்ன நீ அவன் நாசமா போட்டு இருந்தானே நீ பாட்டுக்கு இருக்க. அவன் எப்படியாப்பட்டவன் தெரியுமா? நான் சொல்றேன் கேளு. உன் தங்கச்சி கையை பிடிச்சி இழுத்தவன், உன் கையை பிடிச்சி இழுப்பேன்னு சொன்னவன், கெஸ்ட் ஹவுஸ் வச்சிருக்கான், நைட்டு ஃபுல்லா அவன் அங்கதான் இருப்பான். அவன் கூட பொம்பளைங்க இல்லாம அவனால இருக்க முடியாது. அப்படியாப்பட்ட மாப்பிள்ளை அழகா இருக்கான், ஒத்த பையன் சொத்து பையன் சொல்லிக்கிட்டு இருக்கா உங்க அம்மா. சொத்தை வச்சு எதுக்குடி நாக்கு வலிக்கிறதுக்கா? குணம்னு ஒண்ணு வேண்டாம்.
உங்க தம்பி மட்டும் என்ன யோகியமா? அவனும் இப்படித்தானே?
ஏ நாயே, அவன் பண்றதை எல்லாத்தையும் இவன் பண்றான்னு சொல்லிட்டு போயிருக்கான். அவன் தாண்டி இருக்கிறதுல ஒன்னா நம்பர் பொம்பளை பொறுக்கி. அவன் ஏன் தம்பி பொம்பளை பொறுக்கின்னு இருக்கான்? அவன் சொல்ற எல்லாத்தையும் நீங்களும் நம்பி இருக்கீங்க. சரி, நல்லா இருக்கு கேட்க. உன் தங்கச்சிக்கு யாரு மாப்பிள்ளைன்னு நீ முடிவு பண்ணக்கூடாது. இது அவளும் அவங்க அப்பாவும் தான் முடிவு எடுக்கணும். நீ இதெல்லாம் முக்க நினைக்க கூடாது. இன்னைக்கு எப்படி முக்கரப்பட்ட? என் தம்பி வந்ததும் உன் தங்கச்சி வேலை அனுப்ப சொல்றேனே, அதுக்கு உங்க அத்தக்காரி பட்டுன்னு என்ன சொன்னா? என்ன போக சொல்றேன் ரம்யா, அங்க போய் யார்கிட்ட அவ பேசுவா? அதாண்டி உங்க அப்பா நல்ல மூக்கத்து விட்டாரு உங்க ரெண்டு பேருக்கும். நம்ம பிள்ளை நம்ம கூட தான் போவான்னு. அதுலயும் நீ போட்டுங்க வெக்கமால உனக்குலாம். அவர் திருப்பிக்கிட்டு என் பிள்ளை என் கூட தான் போவா அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னா நீ என்ன பண்ணுவ? நீ என்ன செஞ்சிருப்ப? அந்த அளவுக்கு செத்துருவியோ? வெக்கம் கெட்டவள, அறிவில்ல. அடுத்த வீட்டு பிரச்சனையில மூக்கு நுழைக்கிறோமேனு உன் மண்டைக்குள்ள என்ன இருக்கு? நீ என்ன படிச்சிருக்க? உன்னே ஒண்ணு உன் மண்டைக்குள்ள இருக்கு, என்னன்னு தெரியுமா? எக்காரணத்தை கொண்டும் என் தம்பிக்கு உன் தங்கச்சி கட்டி கொடுத்துட கூடாது.
ஆமா, அது மட்டும் தான் இருக்கு.
அது மட்டும் தான் இருக்கோ?
நன்றி கெட்டவளே.
என்ன அப்படி சொல்றீங்க?
ஏன் எனக்கு மரியாதை கொடுக்க? என்னைய நீ வா பொண்ணு பேசு. இத்தனை நாளா என் தம்பி அவங்க இவங்கன்னு பேசினவா, இன்னைக்கு அவன்கிட்ட அவன் இவன் பேசிட்டா, அதனால எனக்கு மட்டும் எதுக்கு மரியாதை கொடுக்க? என்னையும் நீ அவன் வேணா பேசு. அதான் உங்களுக்கு கை வந்த கலையாச்சே. மோத்தாச்சரம் பார்க்கணும்னு எங்கடி நினைச்சீங்க நீங்களா? இந்த வீட்டுல இருந்துகிட்டு அவனை பேசுற நன்றி கெட்டவளே. கொஞ்சமாவது உனக்குலாம் நன்றி இருக்கா?
என்ன அடிக்கடி அதே சொல்றீங்க? நான் என்ன நன்றி இல்லாம இருந்துட்டேன்? ஏதோ எனக்காக 4 பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டாங்க, அதுதானே சொல்ல வரியே?
அதான் சொல்ல வர நீ நினைச்சிட்டு இருக்கியா? அதுவும் தான் ஞாபகம் இருக்கா உனக்குலாம்?
இதான் யாராலும் பண்ணுவாங்களே?
எவன்டி பண்ணுவான் உனக்காக? நான் பண்ணாடி என் தம்பி செஞ்சான். ஆனா நான் சொல்ல வந்தது அது இல்ல,
அந்த பார்வதி கிழவி என்னை அவமானப்படுத்தினதுனால எனக்காக என்கிட்ட பேசினானே, அதை சொல்ல வரீங்களோ?
அதுவும் இல்ல.
வேற என்ன நன்றி கெட்டவன்னு சொல்றீங்க?
எங்கேயோ அனாதையா இருந்த உன்னை நான் காதலிச்சு எங்க அம்மாவை எதிர்த்து நான் கல்யாணம் பண்ணேன். எங்க அப்பாவும் பிள்ளை விருப்பத்துக்கு மாற எதுவுமே சொல்லல. என் தம்பியுமே எனக்கு துணையா இருந்தான். இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு மட்டும் இல்ல, அவன் எப்பவுமே எனக்கு துணையா தான் இருப்பான். அப்படியெல்லாம் எங்க அம்மையை ஏத்து உன்னை நான் கல்யாணம் முடிச்சுட்டு வந்தேன். நீ வந்ததுக்கு அப்புறம் தான் பாசம் கிடைச்சது, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் அன்பு கிடைச்சது அப்படின்னு நாங்க நினைச்சோம். ஆனா நீ என்னன்னா உடம்பு ஃபுல்லா விஷமா இருந்திருக்க, ஆளுல இருந்தா நடிச்சிட்டு இருந்திருக்க. நம்ம எதுவும் ஏத்து பேசிட்டா நம்மளுக்காக கேட்கறதுக்கு நாதி இல்ல நினைச்சிட்டு இருந்திருக்க. நீ நடிச்சுக்கிட்டு இருந்திருக்க. இன்னைக்கு சொந்தம் அம்மா அப்பா தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கியே, இதெல்லாம் யாராலடி வந்துச்சு? ஏன் தம்பியால.
இவன் என்ன செஞ்சான்?
இவன் என்ன செஞ்சான்னு கேக்குற? உனக்கு எதுவும் தெரியாதா? உன் சொந்தம் உன்னை தன்னால தேடி வந்துச்சோ? எத்தனை வருஷமா உன் அம்மா தேடினான்னு சொன்னா அப்பவும்லாம் கிடைக்காத சொந்தம் என் தம்பி கூட்டிட்டு வந்தான். அதுக்கெல்லாம் உனக்கு நன்றி இருக்காடி? என் தம்பி உன் தங்கச்சியை காதலிக்கலனா இந்த சொந்தம் இருக்கிறது உனக்கு தெரிஞ்சுக்குமாடி? இன்னைக்கு இவ்வளவு உறவு கொண்டாடுதுன்னா அதுக்கு காரணம் என் தம்பி. நீ என்னன்னா உன் மைண்டுக்குள்ள என்ன ஓடுதுன்னு சொன்ன? அவனுக்கு எக்காரணத்து கொண்டு உன் தங்கச்சி கிட்டி கொடுத்துட கூடாதுன்னு. உன் அனுமதியில அவனுக்கு தேவையில்லடி. அவன் காதலிச்ச பொண்ணு அவளும் விருப்பப்பட்டானா அவன் அவளை கல்யாணம் முடிப்பான்.
முடிப்பாங்க. நான் இங்க இருக்கிற வரைக்கும் அப்படிலாம் கல்யாணம் முடிக்க விட மாட்டேன்.
உன்னை இங்க இருக்க வச்சுதானே நீ கல்யாணம் முடிக்க விட மாட்டே? நீ தான் இங்க இருக்க போறது இல்லையே.
என்ன சிவா சத்தம் போட்டுட்டு இருக்க? நாங்க கொஞ்சம் வெளியே போயிட்டு வரதுக்குள்ள ஏன் சத்தம் போட்டுட்டு இருக்க?
நீங்க இன்னைக்கு நடந்த எல்லாத்தையும் பாத்தீங்க தானப்பா?
அதுக்கு என்ன செய்ய?
அதான்ப்பா இவன் இந்த வீட்டுல இருக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
சிவா, அவ விருப்பப்பட்ட இடத்துல இருக்கட்டும், நீ எதுவும் பிரச்சனை பண்ணாத, வெளியே வா.
விருப்பப்பட்ட இடத்துல தான் இருக்க சொல்றேன். இவெல்லாம் இங்க இருக்க விருப்பப்படல. இவ ஆத்தக்காரி கிட்ட பேசுனதை நான் கேட்டாம்ல, இவளுக்கு அங்கதான் இருக்க விருப்பமா? ஆனா எதுக்காக இங்க இருக்கானான்னு தெரியுமா? இங்க நடக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றதுக்காகவா? எப்படி என்ன பாருங்க. அப்ப இவளை இங்க வைக்கலாமா?
தெரியாம பேசியிருப்பா சிவா, விடு.
எதை விடணும்? இவ ஆட்டக்காரி சொல்றா, உங்களுக்கு நல்ல பிரசவம் பார்க்க தெரியாதான், ஏன்னா நீங்க பொட்ட பிள்ளை எல்லாம் பெக்கலையாம், அதனால உங்களுக்கு அதை பத்தி எல்லாம் தெரியாதான். இவ ஆட்டக்காரி 10 பிரசவம் பார்த்துப்பா, ஏன்னா 2 பொட்ட பிள்ளைகளையும் பெத்து கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டாளா, அதனால அவளுக்கு எல்லாம் தெரியுமா, அதனால அவளே பார்த்துட்டு போட்டும். ரொம்ப வருத்தப்பட்டா. உன்கிட்ட எனக்கு விடிய விடிய பேசணும்னு தான் இருக்கு, ஆனா என்ன செய்ய அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றதா. அதான் விடிய விடிய எல்லாம் பேச வேண்டாம், நீ காலை ஃபுல்லா அங்கேயே பேசணும்டா, இவளை நான் போக சொல்றேன்.
சிவா.
அப்பா, நான் உங்ககிட்ட என்னைக்கு ஏத்து பேசுனது கிடையாது. ஆனா இவ விஷயத்துல என்னால உங்க வார்த்தையை கேட்க முடியாது. என்ன நான் ரொம்ப பொறுமையா போயிட்டேன். நம்ம எல்லாரையும் பைத்தியக்காரங்களாக்கிட்டு இருக்காப்பா இவா. இவள நான் இந்த வீட்டுல இருக்க விட மாட்டேன். அவ இங்க இருக்கவே கூடாது.
என்ன சிவா பேசுற?
அப்பா தயவு செஞ்சு.
சரி வேதா, போவோம் நம்ம.
சிவா வேண்டாம்டா, நான் அவளை நல்லா பாத்துக்கிட்டு வேண்டாம்.
உங்களுக்கு தெரியாதுமா பாக்க, என்ன நீங்க பொட்ட பிள்ளைகள் பெக்கல. இவ ஆத்தாக்காரி அவளை நல்லாவே பாப்பா, அவளே பாக்கட்டும், நீங்களா பார்க்க வேண்டாம். இவ என்ன நினைச்சிட்டு இந்த வீட்டுல இருக்கான்னு தெரியாம நீங்க கேட்க சொன்னீங்கிறதுக்காக இவ இங்க இருக்கணுமா இல்ல அங்க இருக்கணுமா அப்படின்னு நான் இவகிட்ட வந்து கேட்டேன். இவ்வளவு எவ்வளவு நல்ல பிள்ளையா சொன்னா தெரியுமா? நடிப்புமா எல்லாமே. இவ்வளவு நாள் நடிச்சிட்டு இருக்காமாவா? இந்த நன்றி கெட்ட ஜென்மலாம் இந்த வீட்டுல இருக்க கூடாது.
வார்த்தையை விடாதடா.
அம்மா, இவ என்னெல்லாம் பேசுறா தெரியுமா? அதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லி நோக்கடிக்க விரும்பல. என்ன பொறுத்தவரை இவ இந்த வீட்டுல இருக்க கூடாது. இவ அந்த வீட்டுல இருந்து வெளியே போனாதான் என் தம்பியும் நிம்மதியா இருப்பான், நானும் நிம்மதியா இருப்பேன்.
அப்போ உங்க தம்பிக்காக தான் என்ன வெளியே போக சொல்றீங்க?
ஆமாடி,
அப்போ உங்களுக்கு உங்க பிள்ளைகளும் நானும் முக்கியம் இல்ல?
எனக்கு அவன் தாண்டி முக்கியம். என் தம்பிக்கு பிறகுதான் நீங்க எல்லாரும். அவன் நிம்மதி தான் எனக்கு முக்கியம். நீ கிளம்பு.
என்னால கிளம்ப முடியாது.
ஏன் கிளம்ப மாட்டேன்னு சொல்ற? இங்க நிம்மதி இல்லைன்னு தானே நீ சொன்ன உங்க அம்மா கிட்ட. அப்போ உங்க அம்மா இழிச்சுக்கிட்டு சொன்னாலே அப்ப நீ வந்துடு ரம்யா அப்படின்னு. அதுக்கு தானே இதை எல்லாத்தையும் சொன்னேன். நான் வேவு பார்க்கணும்னு. யார் வீட்டுல இருந்துகிட்டு யார வேவு பார்க்க? எங்க வீட்டுல இருந்துகிட்டு நீ எங்களை பத்தி வேவு பார்த்து சொல்லுவேன். நான் உன்னை வீட்டுல வைக்கணுமோ?
உங்களை பத்தி நான் வேவு பார்த்து சொன்னேன்.
பிறகு யார பத்தி நீ சொன்ன?
அந்த குடிகாரனை பத்தி தான்.
ரம்யா ரம்யா ரம்யா, உன்னை நான் என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன செஞ்சிருவீங்க? அடிச்சு கொன்றுவீங்களோ?
நீ மட்டும் சும்மா இருந்தனா நான் அதை இப்ப செஞ்சிருப்பேன்டி. உனக்கெல்லாம் என்னடி அருகதை இருக்கு என் தம்பியை பத்தி பேச?
நீங்க இப்படி சொல்றதா எனக்கு பிடிக்கல. எப்ப பார்த்தாலும் தம்பி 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 சொல்லிட்டே இருக்கீங்க.
அதுக்கு என்னடி செய்ய சொல்ற? தம்பின்னு கூப்பிடுறது பிடிக்கலனா வேற எப்படி கூப்பிடணும் அவனை?
எனக்கு அவன் இருக்கிறதே பிடிக்கல.
என்னடி அவனை சாவ சொல்றியோ? அனாத நாயே, என் தம்பியை நீ சாவ சொல்ற?
உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீங்க என்ன அனாதைன்னு சொல்லுவீங்க?
அனாதைய பிறகு எப்படி சொல்லுவாங்க? அனாதன் தானே சொல்ல முடியும். நான் என்னைக்காவது இவ்வளவு கோவப்பட்டிருக்கனா? ஆனா இன்னைக்கு நீ என்னை இவ்வளவு கோவப்பட வச்சுட்ட. நானும் எவ்வளவு நாட்டி பொறுத்து பொறுத்து போவேன். உன்னை இந்த இடத்துல நான் கழுத்து நினைச்சு கூட கொன்றுவேன். ஆனா உன்னை நான் என்ன செய்யன்னு பாக்கேன். மொபைல நீங்க இருக்கிறதுக்கு லாய்க்கே இல்லடி. கிளம்புடி, முறைச்சு பார்க்காத, கிளம்புன்னு சொன்னேன்.
இது என் வீடு, நான் போக மாட்டேன்.
அப்ப என் தம்பியை வெளியே போக சொல்றியோ? அனாத நாயே, நீதான் போன வெளியே.
அனாதைன்னு சொல்ற வேலை வச்சுக்காதீங்க. எனக்கு ஆள் இருக்காங்க.
ஏ ஏ உங்க ஆத்தால தவிர அந்த வீட்டுல இருந்து உனக்கு ஏன்ட்டு பேசுறதுக்கு ஆள் இல்லடி. உங்க அப்பா பேசுவாங்க, ஆனா நியாயம் இருந்தா. நீ இப்படி இந்த வீட்டுல அராஜகம் பண்ணிட்டு இருந்தேனா ஒருத்தரும் உனக்காக ஏண்டிட்டு வர மாட்டாங்க. அடிக்கலையா, அடிச்சு கூட்டிட்டு வரலையா அப்படின்னு தான் கேட்பாங்க.
சிவா வெளியே வா, போதும் பேசுனது. வார்த்தை எல்லாம் கண்ணு முன்னு தெரியாம விடுற.
அப்பா நீங்க போங்கப்பா, நான் பேசிட்டு வரேன். நான் ஏற்கனவே நிறைய நேரம் பொறுமையா இருந்துட்டேன். இதுக்கு மேலேயும் என்னால பொறுமையா இருக்க முடியாது. தயவு செஞ்சு.
சரிடா, உன் இஷ்டம். வா வேதா, போவோம்.
ஆனா உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா நான் இவ்வளவு பேசுனதுக்கு அப்புறமும் நீ இந்த இடத்த விட்டு நவலாம இருப்ப. உனக்கு என்ன, இவன் என்ன செஞ்சிருவான் தானே நீ நினைச்சிட்டு இருக்க?
ஆமா, என்ன செஞ்சிருவீங்க நீங்க? இல்ல உங்களால என்ன செஞ்சிட முடியாங்க?
கத்தி பேசாத, கழுத்தை நெரிச்சிருவோம். நீ
கழுத்தை நிறுப்பீங்க.
எங்கடி கத்துக்கிட்டா இப்படி ஏத்து ஏத்து பேசுறதுக்கு? பொம்பளை மாதிரி நடந்துக்க. நல்லா தானடி இருந்த, உனக்கு என்னடி ஆச்சு? என் தம்பிக்காக உன் தங்கச்சி கிட்ட ஏன் பேசியிருக்க? இன்னைக்கு உன் தங்கச்சி என் தம்பி கிட்ட இருந்து மறுக்காட்டுதீங்க. அப்போ ஆரம்பத்துல உன் தங்கச்சின்னு தெரிஞ்சிருந்தா ஆரம்பத்துல இருந்து என் தம்பிக்கு உன் தங்கச்சி கட்டி கொடுக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்ப, அப்படித்தானே?
ஆமா, அப்படித்தான் நினைச்சிருப்பேன்.
எனக்கு தெரியும்டி, நீ நல்லா வாழ்ந்துட்டு இருக்க இடத்துல உன் தங்கச்சி வந்துடக்கூடாதுன்னு தானே நீ நினைச்சிருப்ப. என்ன உன் கூட பிறந்த தங்கச்சி இல்லையே, அவ யாரோ தானே, அதனால எக்கடி போட்டு தானே நீ நினைச்சிருப்ப. ஒருவேளை அவ கூட பிறந்தவள இருந்திருந்தா அவ மனசு உனக்கு புரிஞ்சிருக்கும். நீயும் கதையை தானடி கல்யாணம் பண்ண. ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தானடி தெரியும். அவளை ஏன் சித்திரவதை பண்றீங்க? நீ எப்படி பார்த்தா உன் தங்கச்சி மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ தான் வந்து பேசிருக்கணும். ஆனா கார்த்திக் மூணாவது மனுஷன், அவன் அவன் ஃப்ரெண்டுக்காக கால்ல விழாத குறையா மாமா கிட்ட பேசுறான். எதுக்காக? அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக.
எனக்கு தான் தெரியுமா அவன் அப்படித்தான் பண்ணுவானே. அதனால தானே அப்பா அவங்க கூட போயிருக்காங்கன்னு சொன்னேன் அம்மா கிட்ட. அதே மாதிரி தான் அவன் சொல்லியிருக்கானா, என் தங்கச்சியே அந்த குடிகாரன் கூட சேர்த்துக்கணும்னு சொல்லியிருக்கான்.
அது ஏடி சொன்னா? நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்காம நீ பாட்டுக்கு வாந்தி எடுக்கிற. அவன் என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்னா?
நான் என் ஃப்ரெண்ட் விட்டு போயிருந்தேன், எப்படியாவது திவ்யாவை வினோத்தோட சேர்த்து வச்சிருங்க அப்படின்னு அவன் சொல்றான். யாருக்கடி வரும் இந்த மனசு?
அவன் ஒரு பைத்தியக்காரன், இவனை விட்டு இருந்தாலே அவன் நல்லா தான் இருப்பான். அது தெரியாம அப்பா கிட்ட வேற போய் சொன்னானா, இவனாலதான் அவன் வாழ்க்கை நாசமா போச்சு. இவன் மட்டும் அவன் வாழ்க்கையில இல்லாம இருந்திருந்தான்னா அப்ப அவன் பொண்டாட்டியோட சந்தோஷமா இருந்திருப்பான்.
ரம்யா, ரம்யா, உன்ன நான் என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன செஞ்சிருவீங்க?
ரம்யா, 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 உன்ன ஐயோ அண்ணே, மச்சான் என்ன மச்சான் பண்றீங்க? அண்ணே என்னென்ன பண்றீங்க? மச்சான் வாங்க, அண்ணே கையில ரத்தம் வருதுண்ணே. விடுறா என்ன, என்ன இவ்வளவு ஆத்திரப்படுறீங்க? விடுறா. ஏய், என்னடி நீர் கண்ணீர் வச்சிட்டு இருக்க? கிளம்புடி.
நான் போக மாட்டேன், இது என் வீடு.
ஏன்டி போக மாட்டேன்? எப்படி உன் வீடுன்னு சொல்ற? என்ன வச்சுதானே இந்த வீட உன் வீடுன்னு சொல்ற? அதனாலதான் நானே சொல்றேன், நீ இந்த வீட்டுல இருக்க நானும் மதிக்க மாட்டேன். கிளம்புடி. அண்ணே வேண்டானே, அண்ணி போக வேண்டானே.
இங்க பாரு, நீ வாழ்க்கை பிச்சை போட்டுலாம் இந்த வாழ்க்கை நான் வாழ வேண்டாம்.
பச்சை எப்படி பேசுறானே? நீ போயிருங்க அண்ணி, அண்ணி கூட நீங்க சந்தோஷமா இருங்க. எங்கடா போறேன்னு சொல்ற? நான் எங்கேயாவது போயிருந்தேனே அண்ணி, எங்கேயும் போக வேண்டாம்னு சொல்லுங்க. வினோத், இது நம்ம வீடு. இவதான் வெளியே இருந்து வந்தவா. இவதான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும். என்னடி பாக்குற? கிளம்புடி, கிளம்புன்னு சொன்னேன். நீ முடிச்சிட்டு தான் நிப்ப. நானே உன் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்றேன். உன்னை இப்பவே கொண்டு அங்க விட்டாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். நான் ஏன் நீ இந்த வீட்டுல இருக்கவே கூடாது. அண்ணே, என்னடா அண்ணன் ஒன்னு இருக்க? வெளிய போடா. மாப்பிள, நீ அவனை வெளியே கூட்டிட்டு போ. சரி மச்சான், வா மாப்பிள. மாப்பிள நீயாவது சொல்லு மாப்பிள. என்னத்த சொல்ல சொல்றத? நீ பிச்சை போட்டே வாழ மாட்டேன்னு சொல்றா. நான் சொன்ன மட்டும் என்ன வாழ்ந்தைய போறா? நீ என்ன எண்ணத்துல சொன்ன? ஆனா அவ அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டா பாத்தியா? நன்றி கெட்டவ மாப்பிள. வா.
என்னடா நன்றி கெட்ட வாதி இதுன்னு பேசிட்டு இருக்க?
ஏ பொடி, வந்துட்ட பேசுறதுக்கு என்ன பாக்குற? நீங்க அங்க எங்க தங்கச்சி ஒளிச்சு வச்சாலும் என் தங்கச்சி என் மாப்பிளைக்கு தான். வேற எவன் வருவான்னு பாக்குறேன். நீ வா மாப்பிள, நீ இப்படியே தான் வரப்போற. என்னடி பாத்துட்டு இருக்க? கிளம்பு, வெளியே போ.
என்ன சிவா இதெல்லாம்?
என்னதுப்பா?
சிவா, நீ அவசரப்படுற. கோவத்துல நீ தப்பா முடிவு எடுத்துட்டு இருக்க.
இல்லப்பா, நான் சரியான முடிவு தான் எடுத்திருக்கேன். இவன் நம்ம வீட்டுல இருக்க கூடாது. அங்க இருந்தாதான் அவன் நிம்மதியாவும் இருப்பா, சந்தோஷமாவும் இருப்பா. அதனால அவன் அங்கே இருக்கட்டும்.
சிவா,
அப்பா, நான் ரொம்ப பொறுமையா போயிட்டேன். இதுக்கு மேல என்கிட்ட பொறுமை கிடையாது. இவன் மட்டும் என் பக்கத்துல இருந்தானா நானே பைத்தியக்காரன் ஆயிருவேன் போல. அப்படி எனக்கு தோணுதுப்பா. அதனால இவன் இங்க இருக்க கூடாது. என்னை தடுக்காதீங்க.
சிவா வேண்டாம்டா, நம்ம வீட்டு வாரிசு.
அவ எங்க இருந்தாலும் அது நம்ம வீட்டு வாரிசு தான். அதனால அதெல்லாம் நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. இவளை போய் விட்டுட்டு வரேன்.
நைட் ஆயிட்டு இப்ப போய் போறேன்னு சொல்றியேடா. ஓ, நான் போறேன்னு சொன்னதுல உங்களுக்கு பிரச்சனை இல்ல. என்னை நைட்டு கொண்டு போய் விடுறாங்களே, அதுதான் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. என்ன உங்க வீட்டு வாரிசை நான் சுமக்கிறேன், அதனால அதுகளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஏய், ஒவ்வொரு வாய் பேசுன வாயில இடிச்சிருவேன்.
இல்ல ரம்யா, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. நான் அப்படிலாம் நினைக்கலாமா? போதும் நடிச்சது. எல்லாரும் சேர்ந்து பிளான் போட்டு என்ன அனுப்புறீங்களா? சந்தோஷமா இருங்க.
இந்த பைத்தியக்காரிக்கிட்ட என்னமா உங்களுக்கு பேச்சு? அவளே பைத்தியம் முடிச்சிருக்கா.
ஆமா, எனக்கு பைத்தியம்.
அம்மா, உனக்கு தான் சொந்தங்கிற பைத்தியம் முடிச்சாலே இதே. சை, உன்கிட்ட எல்லாம் மனுஷன் போய் பேசுவானா? வந்து தொலை.
இப்படி அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டானே.
என் புள்ள சரியான முடிவு தான் எடுத்துக்கான். அவ போட்டும், கொஞ்ச நாளைக்கு அவ அங்க இருக்கட்டும்.
என்னங்க நீங்களே இப்படி பேசுறீங்க?
இல்ல வேதா, நானும் ரொம்ப நாளா பாத்துட்டு தான் இருக்கேன். சிவா நிம்மதியாவே இல்ல. அதனால அவ அங்க இருக்கிறது தான் சரி. என் பிள்ளை எடுத்துக்கிற முடிவு தான் கரெக்ட்.
நம்ம வீட்டு வாரிசு.
அததான் சிவா சொன்னாம்ல, அவ எங்க இருந்தாலும் அது நம்ம வீட்டு வாரிசு தான்.
சரிங்க.